அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருமே புத்தாண்டை நெருங்கி வந்துட்டு இருக்கோம். இந்த புத்தாண்டு எல்லாருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு நியூ இயர் புத்தாண்டு அப்படின்னு வந்தாலே நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தை நோக்கி எதிர்பார்ப்போடு இருப்போம். நம்மளுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்கும், இந்த வருஷமாவது நமக்கு நல்லது நடந்துருமா, நம்ம நினைச்சதை நம்ம அடைஞ்சிருவோமா, நம்ம வாழ்க்கையில திருப்புமுனை வருமா, நம்மளுடைய ராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட தான் எல்லாரும் புத்தாண்டை நோக்கி நம்ம நகர்வோம். நானும் அதுல விதிவிலக்கு இல்லை. இந்த புத்தாண்டு ராசி பலன் அப்படின்றது பொதுவா பாத்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள், நம்மளுடைய கிரகங்கள் கோச்சாரத்துல எந்த நிலையில இருக்கு, எந்த ராசியில பயணம் பண்ணுது அப்படின்றத பார்த்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ராசிக்கும் அந்த கோச்சார கிரகத்துக்குமான தொடர்பை உறுதி செஞ்சு அது எந்த மாதிரி பலன்களை தரும் அப்படின்னு சொல்றது தான் ராசி பலன். இதுல என்னதான் ஒன்பது கிரகங்கள் இருந்தாலுமே உற்று நோக்கி பார்க்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருடாந்தர கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு டிரான்சிட், அதாவது பெயர்ச்சி ஆகிறதுக்கு minimum one year and above எடுத்துக்கக்கூடிய கிரகங்கள். அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா முதல்ல நிறைய டைம் எடுத்துக்கூடியவர் சனீஸ்வர பகவான், அதுக்கு அடுத்தது ராகு கேது, அதுக்கு அடுத்தது குரு பகவான். முக்கியமா இந்த நாலு கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை வச்சுதான் நம்ம வந்து வருடாந்திர பலன்களா இருக்கட்டும் எல்லாமே நம்ம வந்து பார்ப்போம். இது இல்லாம மற்ற கிரக பயிற்சிகளை நம்ம பார்க்க வேண்டாமா அப்படின்னா அப்படி கிடையாது. மற்ற கிரகங்களோட பெயர்ச்சிகள் வந்து ரொம்ப ஷார்ட் டைம்ல நடக்கும். ஒரு ரெண்டு ரெண்டரை மாசத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகக்கூடியவர்கள் தான் இந்த சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்கெல்லாம். சூரியன் ஒரு மாத கால அளவுல வந்து பெயர்ச்சி ஆவார். சந்திரன் ரொம்ப ஸ்பீடு, ரெண்டே கால் நாள்ல ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். ஸோ இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது இந்த வருடாந்திர கிரகங்களை வச்சு நம்ம வருட பலன்களை வந்து கணிக்க முடியும். இதுலேருந்து இன்னும் ஃபைன் டியூன் பண்ணிட்டு நம்ம போகும்போது மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள் இதற்கெல்லாம் வந்து மற்ற கிரகங்களை நம்ம சார்ந்து கணித்தோம் அப்படின்னா நம்மளுடைய பலன்கள் வந்து ரொம்ப துல்லியமா இருக்கும். ஸோ அந்த வரிசையில நம்ம இப்போ பார்க்க போறது வந்து இருபது இருபத்தஞ்சுக்கான புத்தாண்டு பலன்கள் எந்த ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம ரொம்ப விரிவா பார்க்க போறோம். இதுல வந்து ஒரு சிலருக்கு வந்து ஒரு விதமான சந்தேகம் இருக்கும். என்னப்பா வருஷா வருஷம் நம்மளும் வந்து புத்தாண்டு பலன்கள் பார்க்குறோம், மாத பலன்கள் பார்க்குறோம், ஆஹா ஓஹோன்னு சொல்றாங்க, நல்லா இருக்கும்னு சொல்றாங்க, ஆனா நமக்கு மட்டும் ஒரு சில விஷயங்கள் பலிக்க மாட்டேங்குது. ஏன் பலிக்க மாட்டேங்குது, இது பலிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி இருக்கும். அதற்கான தெளிவான ஒரு விளக்கம் இந்த வீடியோட முடிவுல நான் கொடுத்துருக்கேன். அதனால வீடியோவை தொடர்ந்து ஃபுல்லா பாருங்க, உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாமே தெளிவு பெறும். வாங்க நம்ம வருடாந்திர பலன்களுக்குள்ள போலாம்.
கடக ராசி அன்பர்கள், அதாவது கடக ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவத்துல நாலாவது ராசி, நீர் ராசியும் கூட. கடக ராசிக்காரர்கள் வந்து பொதுவாகவே ஈஸியாக உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. இந்த சீரியலை பார்த்து அழக்கூடியவங்கெல்லாம் மேக்சிமம் இந்த கடக ராசிக்காரர்களும் விருச்சிக ராசிக்காரர்களும் தான். அப்படிப்பட்ட கடக ராசிக்காரர்கள் இவ்வளோ நாள் வந்து ஏற்கனவே இவங்க வந்து உணர்ச்சி வசப்பட்டவங்க, சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் ரொம்ப பெருசாக எடுத்துட்டு கவலைப்படக்கூடிய ஆட்கள். இதில் வந்து வேற அஷ்டம சனீஸ்வரர் ரொம்ப பாடாப்படுத்திட்டார். அவர் கொஞ்சமாக செஞ்சாலும் மிச்சத்தை இவங்களே உங்களுக்கு செஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான் கடகராசிக்காரர்கள். என்னடா இது, என்ன பண்ணாலும் தடையா இருக்கே, நம்ம ஒரு அடி எடுத்து வச்சா பத்து அடி பின்னாடி தள்ளி விட்டுறாரு, கடவுள் நமக்கு ஏன் இப்படி சோதனைகளை கொடுக்குறாரு, எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப மன கவலையில இருப்பீங்க. ரிலேஷன்ஷிப்ஸ்லாம் அஃபெக்ட் ஆயிருக்கும். ஒரு கணவன் மனைவிக்கு உறவுக்குள்ள ஒரு விரிசல், இல்லை ஒரு அண்ணா தம்பி அக்கா தங்கக்குள்ள ஒரு ஒரு சின்ன மனஸ்தாபம், இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ஸ் வேரியஸ் ரிலேஷன்ஷிப்ஸில் வந்து தொடர்ந்து வந்து சுணக்கங்கள், ஒரு பாதிப்புகள் வந்து நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இதெல்லாம் இருந்தாலும் அப்பாடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டைம் தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். சனீஸ்வரர் அஷ்டம சனியிலேருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். ஆமாங்க, உங்களுடைய கவலைகள், தடை தாமதங்கள் எல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். சரி, மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஓகே, குரு வந்து பதினொன்னுலேருந்து டிரான்சிட் ஆகிடுவார். ஓகே, ராகு வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு வரார். ஓகே, பட் கடகராசியை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரர் தான் வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட். நீங்கள் ராகு, கேது, குரு என்னதான் இருந்தாலுமே அந்த அளவுக்கு வந்து ஒரு பாதிப்பை வந்து கடகராசிக்கு கொடுக்க மாட்டாங்க. பட் சனீஸ்வரர் ரூல் பண்ணக்கூடிய ஒரு ராசினா அது கடகராசி. அவரே வந்து ஒரு பாதகமான நிலை அப்படின்றதுலேருந்து மாறுறாரு அப்படின்னா அது வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். சரிங்களா? அதனால கடகராசிக்காரர்கள் அப்பாடா அப்படின்னு ஒரு மூச்சை விட்டுட்டு நல்ல விஷயங்களை, நல்ல தொடக்கங்களை உங்க வாழ்க்கையில செய்யறதுக்கான ஒரு முயற்சிகளும் பிளான் பிளான் சொல்லுவாங்க. அந்த பிளான் வந்து நீங்க இப்பயே ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பா உங்களுக்கான முன்னேற்ற பாதை, அதாவது இருட்டா இருக்கக்கூடிய இடத்துல வந்து யாரோ ஒருத்தர் லைட்டு போட்டா மாதிரி ஒரு வெளிச்சம் வந்து உங்களுடைய பாதை வந்து கிளியர் ஆகிறத நீங்க பார்ப்பீங்க. இது கடகராசிக்காரர்களுக்கான கண்டிப்பான பலன். இது நடக்கும். நிறைய பேர் வந்து உடல் உபாதைகளால பாதிக்கப்பட்டிருப்பீங்க. கை வலி, கால் வலி, மூட்டு வலி, பாதத்துல வந்து எனக்கு பிரச்சனைகள் இருக்கு, குடைச்சல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்து இந்த உடல் உபாதைகள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையறத நீங்கள் பார்ப்பீங்க. முழுசாக சரியாகிறதுக்கான காலமும் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. நிறைய பேர் வந்து அறுவை சிகிச்சை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த அறுவை சிகிச்சையிலேருந்து ரெக்கவர் ஆக போகிற டைம் தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். சீக்கிரமாக நீங்கள் உடல் அளவுலேயும் வந்து ஒரு புத்துணர்ச்சி பெற்று நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இருபது இருபத்தஞ்சு வந்து கடகராசிக்காரர்களுக்கு அமையும். முழு வருடமும் இப்படி இருக்குமா, பன்னெண்டு மாதங்களும் இப்படி இருக்குமா அப்படின்னா அப்படி இருக்காது. ஒரு சில மாதங்கள் அப்படி இப்படிமா இருக்கும். அதாவது நான் சொன்ன மாதிரி மாத பெயர்ச்சிகள், அதாவது மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, நாள் கிரகங்கள் சொல்லுவாங்க. சந்திரன், சூரியன், சுக்கிரன், புதன் இவர்களெல்லாம் வைத்தும் வந்து அந்த பலன்கள் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி வந்து மாறும். ஸோ அது வந்து நம்மளுடைய சுய ஜாதகத்தையும் வச்சு ஒரு ஜோதிடர்கிட்ட நம்மளுடைய வருட பலன்கள்லேருந்து மாத பலன்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கான சாதகமான மாதம் எது, எந்த மாதம் எந்த நாட்கள் வந்து ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நல்ல விஷயங்களை நம்ம அந்த நாட்களில் செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கான வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஓரளவுக்கு ஒரு பாதகமான மாதம் அப்படின்னா அங்கே கொஞ்சம் நம்ம அப்படி ஒரு பிரேக் போட்டு ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கலாம், ஒரு வெக்கேஷன் போகலாம், நல்ல விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போடலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளே நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை வந்து பிளான் பண்ணி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இத்தனை நாள் நீங்கள் சந்திச்சுட்டு வந்த ஒரு தடை தாமதங்கள், சுணக்கங்கள் எல்லாமே வந்து விலகி நல்ல விஷயங்கள் நடக்கிறத கடகராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. நிறைய பேர் இந்த கடகராசிக்காரர்கள் வந்து அவங்க மனசுக்குள்ள ஒரு விஷயத்தை போட்டு பூட்டி புதைச்சி கவலைப்பட்டுட்டு நொம்பிட்டு வெம்பிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க. வெளியும் சொல்ல முடியல, நம்மளா உட்காந்து அழவும் முடியல. இந்த கவலைலாம் எப்போதான் சரியாக போகுது, இந்த விஷயங்கள்லாம் எப்போதான் நம்ம வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கடகராசிக்காரர்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த கவலை, அதாவது நீங்க சொல்ல முடியாத கவலைகள் இருக்கு இல்லையா, அந்த சொல்ல முடியாத கவலைகளுக்கு உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகுது. அதை நீங்க உணர போறீங்க. படா, நம்ம இதை தானே மனசுக்குள்ள போட்டு புழுங்கிட்டே இருந்தோம், இத்தனை நாட்கள் வந்து நமக்கு வந்து ஒரு வெளிச்சம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் இப்போ உங்களுக்கு அதுக்கான தீர்வு வந்து உங்க வாழ்க்கையில கடவுள் கொடுக்க போறார். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம எப்படி வந்து செயல்படுத்திக்கணும் அப்படின்னா உங்களுடைய தீர்க்கமான முயற்சி, உழைப்பு, ஒரு தீர்க்கமான பிளானிங், இதெல்லாமே நீங்கள் வந்து பண்ணணும். முக்கியமாக கடகம் அப்படின்றது சந்திரன் ஆட்சி செய்யக்கூடிய வீடு. சந்திரன் அப்படின்ற ஒரு மனோகாரகன். அவர் வந்து ஒரு தெளிவான சிந்தனையை கொடுத்தாலும் அவர் கோச்சாரத்துல மறைஞ்சி திருப்பி முழுசாய் தேய்ந்தும் வளர்வதும் தான் வந்து ஒரு சந்திரனுடைய இயல்பு. அப்படின்னும் போது நம்மளுடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் அதே மாதிரி தான் இருக்கும். அதுதான் இயல்பு. ஸோ அப்படின்ற விஷயத்த நம்ம மனசுல வச்சுக்கிட்டு நம்மளுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் ஒருமுகப்படுத்தி நல்ல விஷயங்களை கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணோம் அப்படின்னா இந்த இருபது இருபத்தஞ்சு உங்களுக்கான ஒரு நல்ல ஆண்டா அமையுன்றத எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கடகராசிக்காரர்கள் எல்லாரும் புத்துணர்ச்சியாகி புது பேண்ட் சட்டெல்லாம் போட்டுட்டு தெம்பா இந்த இருபது இருபத்தஞ்சை வர வைக்கிறதுக்கு ரெடியா இருங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே வந்து ஒரு ராசியுடைய பொது பலன்கள். சரி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ராசி பலன்கள் நிறைய பேருக்கு பலிக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருந்துட்டே தான் இருக்கு. ஏன் பலிக்கிறது இல்லை? முதல்ல ராசி அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ராசி அப்படின்றது ஒருவருடைய பிறப்பு கால ஜாதகத்துல அவர் பிறக்கும் பொழுது சந்திரன் எந்த ராசியில நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றாரோ அதுதான் அவருடைய ராசி. ஸோ சந்திரனை பொறுத்த வரைக்கும் மனோகாரகன். அப்போ ஒரு ராசி பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒருவருடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எதை நோக்கி போறது அப்படின்றத பிரதிபலிக்கக்கூடியது ராசி பலன். இது பொதுவான ராசி பலன் அப்படின்றத நம்ம பார்க்கறது எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒத்து வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் நமக்கு வந்து அது வேலை செய்யலாம். சரி, அப்போ நம்ம என்ன பண்றது அப்படின்னா ஒவ்வொருத்தருக்குமான பிறப்பு கால ஜாதகம் அப்படின்றது இருக்கும். பிறப்பு கால ஜாதகம் அப்படின்னா ஒரு குழந்தை இந்த பூமியில பிறக்குது அப்படின்னா அந்த பிறக்கிற சமயத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்றது தான் அந்த குழந்தையுடைய மேனுவல், நேட்டல் சார்ட். ஒரு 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 குழந்தையுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய கிரக அமைப்புகள். ஸோ அந்த பிறப்பு கால ஜாதகத்துல நிறைய விஷயங்களை நம்ம கன்சிடர் பண்ணோம். இதுல முக்கியமானது லக்னம். லக்னம், லக்ன புள்ளி அப்படின்றது சூரியனை வச்சு கணிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த லக்னம் அப்படின்றது தான் ஒருவருடைய தலையெழுத்து என்ன, அவருடைய பிராப்தம் என்ன, இந்த பிறவி பயனை அவர் எப்படி வந்து அனுபவிக்க போறார் அப்படின்ற விஷயங்களை சொல்லக்கூடியது தான் இந்த லக்னம். ஸோ இந்த ராசி பலனை மட்டும் வச்சுக்கிட்டு நூறு சதவீதம் நம்ம பலன்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒருவருடைய பிறப்பு கால ஜாதகம், ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு பிறப்பு கால ஜாதகம் இருக்கும். அந்த பிறப்பு கால ஜாதகத்தை நம்ம எடுத்து ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து அவர்கள்கிட்ட அதை ஆய்வு பண்ணி அதுல இருக்கக்கூடிய லக்னம், மற்ற கிரக அமைப்புகள், நம்ம பிறக்கும்போது நம்ம வாங்கிட்டு வந்த யோகங்கள், நம்ம என்ன மாதிரி யோகவான்கள், நம்மளுடைய பாக்கியங்கள் என்ன. ஜாதகத்துல நிறைய யோகங்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம பொதுவா வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச நிறைய யோகங்கள் இருக்கு. சந்திரமங்கல யோகம் அப்படின்னு சொல்லுவோம், குருமங்கல யோகம் சொல்லுவோம், கஜகேசரி யோகம் சொல்லுவோம், அனபா யோகம், சுனபா யோகம், இந்த மாதிரி நிறைய யோகங்கள் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பிறப்பு கால ஜாதகத்துல நம்ம என்ன மாதிரி யோக அமைப்புகளோட நம்ம பிறந்திருக்கோம், நடப்பு தசா புத்தி என்ன, தசா புத்தி அப்படின்னா டிரைவர், நம்மளுடைய வாழ்க்கையோட டிரைவர், இப்போ நம்மளுக்கான டிரைவர் யாரு, எந்த கிரகம் நம்மளை வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கு, இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கணக்குல எடுத்துக்கிட்டு அது கூட இந்த கிரக கோச்சார கிரக அமைப்புகளையும் மேட்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கான பலன்கள் நூறு சதவீதம் துல்லியமா கொடுக்க முடியல அப்படின்னாலும் தொண்ணூறு சதவீதம் துல்லியமா கண்டிப்பா கொடுக்க முடியும். இதுதான் வந்து ஒருவருக்கு ஏன் ராசி பலன் முழுசா வந்து பலிதம் ஆகல, எனக்கு வந்து அவர் சொல்ற பலன்கள் வந்து பலிக்கல அப்படின்னு எடுத்துக்கிற ஒரு ஐயத்துக்கான விடை. இதை பத்தி இன்னும் தெளிவான வீடியோ, அதாவது ஒரு ராசினா என்ன, லக்னம்னா என்ன, இது ரெண்டையும் நம்ம எப்படி ஒத்து புரிஞ்சு பார்க்கணும், நம்மளே எப்படி வந்து நம்மளுடைய பிறப்பு கால ஜாதகத்திலேருந்து ராசி லக்னத்தை பார்த்து நம்மளுடைய பலன்களை வந்து ஓரளவுக்கு எப்படி புரிஞ்சிக்க முடியும் அப்படின்ற ஒரு தெளிவான வீடியோவை நம்ம இந்த சேனல்ல போட்டிருக்கோம். அதனுடைய லிங்கை நான் இங்கே உங்களுக்கு தரேன். அந்த வீடியோவை போய் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் தெளிவாக உங்களுக்கான பதில்கள் கிடைக்கும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். சுகமே சூழ்க. நன்றி.